வணக்கம் நண்பர்களே. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக போற்றப்படக்கூடியவர் முருகப்பெருமான். சிவபெருமானினுடைய நெற்றிக்கண்ணிலே இருந்து அவதரித்து தன்னை வழிபடக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் எல்லா விதமான நலன்களையும் கொடுக்கக்கூடிய வள்ளலாக இருப்பவர் இந்த முருகப்பெருமான். இந்த முருகனினுடைய வாகனம் எது அப்படின்னு கேட்டா எல்லாருமே சொல்லக்கூடிய ஒன்று வந்து மயில் வாகனம் அப்படின்னு சொல்லுவோம். நாமளும் இப்போ நிறைய இடத்துல ஆலயங்கள்ல முருகப்பெருமான் வந்து மயில் மீது அமர்ந்து இருக்கக்கூடிய திருக்கோலத்திலே அவர் காட்சி கொடுக்கறதையும் நாம பார்க்கிறோம். அப்போ மயில் தான் இந்த முருகனினுடைய வாகனம் அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப பிரபலமாக இருக்கிறது. இந்த முருகப்பெருமானினுடைய வாகனம் மயில் மட்டும் இல்லாம கொடூரமாக இருக்கக்கூடிய ஒரு கோபக்கார ஆட்டுக்கிடாவும் இந்த முருகப்பெருமானினுடைய வாகனமாக இருக்கிறது அப்படிங்கிறத முருகப்பெருமானினுடைய வரலாறு நமக்கு சொல்லுது. முருகப்பெருமானுடைய வாகனம் மயில் தானே, என்ன புதுசா ஆட்டுக்கிடான்னு சொல்றீங்களே அப்படின்னு நீங்க யோசிக்கிறது எனக்கு தெரியுது. ஆனால் கந்த புராணத்திலே இதற்கான விளக்கம் வந்து மிக தெளிவாக இருக்கிறது. இந்த முருகப்பெருமானுக்கு இந்த ஆட்டுக்கிடா வாகனம் எப்படி வாகனமாக அமைந்தது அப்படிங்கிற வரலாற்று அமைப்பை பார்க்கலாம். முருகப்பெருமானினுடைய அவதாரம் நிகழ்ந்த பிறகு முருகப்பெருமான் கைலாயத்துல இருக்கிறார். அந்த நேரத்துல நாரத முனிவர், மகாவிஷ்ணுவினுடைய பரம பக்தராக இருக்கக்கூடிய நாரத முனிவர் ஒரு சிவப்பிரீதியாக ஒரு யாகம் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறார். இவர் ஒரு நல்ல நாள் பார்த்து யாகம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சு அந்த யாகத்திற்கு தேவர்களையும் ரிஷிகளையும் முனிவர்களையும் பல்வேறு விதமான மக்களையும் அந்த யாகத்திற்கு வருமாறு இந்த நாரத முனிவர் அழைக்கிறார். அப்போ குறிப்பிட்ட அந்த நாள் நெருங்கிடுச்சு. சிவப்பிரீதியாக நாரத முனிவர் செய்யக்கூடிய அந்த யாகம் தொடங்குது. அந்த யாகம் தொடங்கி நடந்துகிட்டு இருக்கும் பொழுது இந்த மந்திர உச்சரிப்பு, இந்த யாகம் தொடங்கி நடந்துகிட்டு இருக்கும் பொழுது மந்திர உச்சரிப்பு வந்து படிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நிறைய வேத விற்பனர்கள் எல்லாம் மந்திரங்கள் ஓதுகிறார்கள். அந்த மந்திரங்கள்ல சிறிது உச்சரிப்பு தவறி தவறான மந்திரங்களை பிரயோகிக்கிறார்கள். அப்படி தவறான மந்திரங்களை பிரயோகிக்கிறதுனால ஒரு தீய விளைவு ஒன்று அந்த யாகத்திலே நடக்கிறது. அது என்ன நடக்கிறது அப்படின்னா, அந்த யாகம் வளர்க்கக்கூடிய அந்த அக்னி குண்டத்தில் இருந்து ஒரு கொடூரமான ஆட்டுக்கிடா ஒன்று அந்த யாக குண்டலத்தில் இருந்து வெளிப்படுகிறது. மிகவும் அகோரமாக ஆக்ரோஷமான ஒரு கோப உக்ரமாக அந்த ஆட்டுக்கிடா அந்த அக்னி குண்டத்தில் இருந்து வெளியே வருகிறது. வெளியில வந்து அங்கு இருக்கக்கூடிய எல்லா பொருள்களையும் சர்வ நாசம் செய்கிறது. மிகப்பெரிய கொம்பு அந்த ஆட்டுக்கிடாவுக்கு இருக்கிறது. தன் கண்ணில் படக்கூடிய எல்லோரையும் அப்படியே முட்டி தூக்கி தூர எறிந்துவிட்டு அந்த அளவிற்கு தன்னுடைய வழியை நோக்கி அந்த ஆடு போய்கொண்டே இருக்கிறது. அப்படி வேகமாக போகும் பொழுது எதிர்படக்கூடிய எல்லோரையுமே தன்னுடைய கொம்புகளால் முட்டி தூக்கியது. சகல பொருள்களையும் சர்வ நாசம் செய்கிறது. எதிர்படக்கூடிய மரங்களை வேரோடு பிடுங்கி எறிகிறது. இப்படி சர்வ நாசத்தை சகல லோகங்களிலும் செய்கிறது. நாரத முனிவர் யாகம் செய்யக்கூடிய அந்த இடத்தை நாசமாக்கிவிட்டு பின்பு பூலோகம் வந்து அங்கேயும் நிறைய நாசம் செய்கிறது. அங்கிருந்து சொர்க்கலோகம் சென்று அங்கேயும் சர்வ நாசம் செய்கிறது. இதை பார்த்து மிகவும் பயம் கொள்கிறார்கள் அந்த தேவர்களும் நாரத முனிவர்களும். அவர்கள் இந்த கொடிய ஆட்டினை அடக்கி மக்களை இன்னல்களில் இருந்து காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அவர்கள் வேகமாக கைலாயத்தை நோக்கி ஓடுகிறார்கள் சிவபெருமானை தேடி. சிவபெருமானிடம் நாம் சரணடைந்தால் அவர் இந்த ஆட்டுக்கிடாவினை அவர் அடக்கிடுவார், மக்களுக்கு மேற்கொண்டு இன்னல்கள் ஏறும் நேராது அப்படின்னு சொல்லிட்டு இந்த தேவர்கள் கைலாயத்திற்கு வேகமா போறாங்க. அந்த கைலாயத்தினுடைய வாசலிலே முருகப்பெருமான் சிறு குழந்தையாக விளையாடி கொண்டிருக்கிறார். தன்னுடைய லட்சத்து ஒன்பது வீரர்களுடன் அவர் விளையாடி கொண்டிருக்கிறார். இந்த தேவர்கள் போகும் பொழுது இந்த முருகப்பெருமானை பார்த்த உடனே அவர்கள் யோசிக்கிறாங்க, முருகப்பெருமான் இருக்கும் பொழுது நாம் இப்பொழுது சிவபெருமானை தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை, நம்மளுடைய குறைகளை இந்த முருகப்பெருமானை தீர்த்து விடுவார் என்று எண்ணி அந்த தேவர்கள் அனைவரும் அங்கு விளையாடி கொண்டு இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானினுடைய பாதங்களை சென்று சரணடைகிறார்கள். முருகப்பெருமானே, எங்களை காப்பாற்றுங்கள். நாரத முனிவருடைய யாக குண்டலத்தில் இருந்து வெளிவந்த ஒரு ஆட்டுக்கிடா சகல லோகங்களிலும் சர்வ நாசத்தை விளைவிக்கிறது. அந்த ஆட்டுக்கிடாவினை அடக்கி எங்களுக்கு நிம்மதியினை தாருங்கள், மக்கள் பெரும் அல்லல் படுகிறார்கள் என்று அந்த தேவர்கள் அனைவரும் முருகப்பெருமானை சென்று சரணடைகிறார்கள். அதனை கேட்ட முருகப்பெருமான், அப்பொழுதே நான் உங்களுக்கு அபயம் அளிக்கிறேன், அந்த ஆட்டுக்கிடாவினால் இனி யாருக்கும் எத்தகைய தொல்லையும் நேராது என்று உறுதியளிக்கிறார். உடனடியாக தன்னுடைய படை தளபதிகளில் முதன்மையானவராக இருக்கக்கூடிய வீரபாகு தேவரை அழைக்கிறார் முருகப்பெருமான். முருகப்பெருமான் அழைத்த மாத்திரத்திலேயே அந்த முருகப்பெருமானினுடைய அருகில் வந்து நிற்கிறார் வீரபாகு தேவர். அந்த வீரபாகு தேவர்கிட்ட முருகப்பெருமான் சொல்றாரு, தேவர்களுக்கும் சகல லோகங்களுக்கும் சர்வ நாசம் விளைவிக்கக்கூடிய அந்த ஆட்டுக்கிடாவினை உடனடியாக பிடித்து என் முன்னே இழுத்து வா என்று முருகப்பெருமான் வீரபாகு தேவர்கிட்ட சொல்றாரு. வீரபாகு தேவர் அந்த ஆட்டுக்கிடாவினை தேடி போகிறார். பூலோகம் தேடி பார்க்கிறாரு. பூலோகத்துல சர்வநாசம் செய்திருக்கிறது, அங்க ஆட்டுக்கிடா இல்லை. அந்த பூலோகத்தை தாண்டி தேவலோகம் தாண்டி சொர்க்கலோகம் தாண்டி பிரம்மலோகம் சென்று அங்கு இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் சர்வ நாசம் செய்து கொண்டிருக்கிறது அந்த கொடிய ஆட்டுக்கிடா. அதை பார்த்த அந்த வீரபாகு தேவர் உடனடியாக அந்த ஆட்டுக்கிடாவின் முன்னால் வந்து நின்றார். இந்த வீரபாகு தேவரை பார்த்த அந்த ஆடு இந்த வீரபாகு தேவரை முட்டி தூக்கிவிட வேண்டும் என்று மிக ஆக்ரோஷமாக வீரபாகு தேவரை நோக்கி வருகிறது.
அதனை கண்டு சிறிதும் பயம் கொள்ளாத இந்த வீரபாகு தேவர் அதனுடைய கொம்புகளை அழுத்தி பிடித்து அந்த ஆட்டினுடைய ஆக்ரோஷத்தை அடக்கினார். இப்போ முருகப்பெருமான் அந்த ஆட்டுக்கிடாவினை பிடித்து வா என்று சொன்னதுனால அந்த ஆட்டுக்கிடாவை அங்கு இருந்து தன்னுடைய கைப்பிடியிலேயே வைத்துக்கொண்டு முருகப்பெருமான் இருக்கக்கூடிய கைலாய மலைக்கு இந்த வீரபாகு தேவர் வரார். வீரபாகு தேவரினுடைய கைப்பிடியிலே இந்த ஆடு இருப்பதை பார்த்த பின்புதான் அங்கு இருக்கக்கூடிய அத்தனை தேவர்களும் நிம்மதி பெருமூச்சு விட்டார்கள். அப்ப அந்த ஆட்டுக்கிடாவினை அப்படியே இழுத்து கொண்டு வந்து இந்த முருகப்பெருமான் கிட்ட விடுறாரு வீரபாகு தேவர். இப்போ வீரபாகு தேவர் முருகப்பெருமான் கிட்ட அந்த ஆட்டுக்கிடாவை விட்டதுமே முருகப்பெருமான் அந்த ஆட்டின் மேலே ஏறி அமர்ந்து கொண்டார். இப்பொழுது அந்த ஆட்டினுடைய மனதில் இருந்த எல்லா கோபங்களும் சாபங்களும் நீங்கி மிகவும் அமைதியான நிலைமைக்கு திரும்பியது அந்த ஆட்டுக்கிடா. இந்த கொடிய ஆட்டுக்கிடாவின் மேல் முருகப்பெருமான் வீற்றிருக்கக்கூடிய அந்த அரிய காட்சியினை கண்ட தேவர்கள் முருகப்பெருமானிடம் வேண்டுகிறார்கள், எப்பொழுதும் இந்த ஆட்டிலேயே தாங்கள் அமர்ந்து இந்த ஆட்டினை உங்களது வாகனமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அந்த தேவர்கள் வேண்டுகிறார்கள். அவர்களுடைய வேண்டுதலை சிறமேற்கொண்ட முருகப்பெருமான் என்றென்றும் அந்த ஆட்டுக்கிடாவினை தான் வாகனமாக வைத்துக் கொள்வதாக உறுதியளித்தார். இப்படித்தான் இந்த முருகப்பெருமானுக்கு ஆட்டுக்கிடா வாகனமாக வந்தது. இன்றைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல முருகன் ஆலயங்கள்ல இந்த ஆட்டுக்கிடா வாகனத்திலே முருகப்பெருமான் வலம் வரக்கூடிய நிகழ்வு நடக்கிறது. தமிழ்நாட்டுல மிகவும் பிரபலமாக அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா திருப்பரங்குன்றம், முருகப்பெருமானினுடைய ஆறுபடை வீடுகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்துல திருக்கார்த்திகை நாள்ல இந்த முருகப்பெருமான் ஆட்டுக்கிடா வாகனத்திலே பவனி வரக்கூடிய நிகழ்வு நடக்கிறது. அதே போல திருத்தணி முருகன் கோவில்லையும் இந்த ஆட்டுக்கிடா வாகனத்திலே முருகப்பெருமான் பவனி வரக்கூடிய நிகழ்வு நடக்கிறது. கந்த கோட்டத்திலையும் முருகப்பெருமான் ஆட்டுக்கிடா வாகனத்திலே பவனி வரக்கூடிய நிகழ்வு நடக்கிறது. ஆக முருகப்பெருமானுக்கு மயில் மட்டும் இல்லாம ஆட்டுக்கிடாவும் பிரபலமான வாகனமாக இருக்கிறது அப்படிங்கிறத நாம இந்த வரலாறு மூலமாக நாம பார்க்கிறோம்.